ஸோ இன்றைக்கு வந்து எப்பவும் போல் ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் உங்களுக்காக மட்டும்தான். கமெண்ட்ஸ்லேயா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாவில் எல்லாத்துலேயுமே நிறைய மெசேஜஸ் brownies ரெசிபி போட சொல்லி. ஸோ நீங்கள் எல்லாரும் கேட்டதுக்காக இந்த வீடியோ ஸ்பெஷலாக அப்லோட் பண்ணியிருக்கேன். தென் இப்போ பார்க்குறது வந்து நாங்கள் சவுதியிலேருந்து வாங்கிட்டு வந்த ஸ்டாண்ட் பீட்டர் ஒன்றை தான் அன்பாக்ஸ் பண்ண வீடியோ. நாங்கள் cake செய்ய ஸ்டார்ட் பண்ணினத்துலேருந்து நிறைய வெரைட்டிஸில் நிறைய பிராண்ட்ஸில் எல்லாம் பீட்டர் வாங்கியிருக்கேன். ஸோ இன்னும் ஒன்று இருந்தால் cake மிக்சிங்கை ரெடி பண்ணுற அதே டைம் ஐசிங்கையும் ஒன்றில் பீட் பண்ணலாம்னு சொல்லித்தான் இதையும் இப்போ அன்பாக்ஸ் பண்ணியிருந்தோம். பொதுவாகவே நம்ம செய்கிற ஒவ்வொரு வேலைகளுக்கும் இப்போ இருக்கிற இந்த மாடர்ன் வேர்ல்டில் நிறைய மெஷினரிகள் இருக்குது. அதுலேயும் தொழிலுக்கு செய்கிற நேரம் நம்ம டைமை மிச்சப்படுத்தி குயிக்காக செய்கிறதுக்கு திங்ஸுகள் எடுக்கிறதே ஒரு முக்கியமான ஒன்று. இப்போ இருக்கிற நாட்கள் வந்து குயிக்காக போகுது, எல்லா ஒர்க்ஸும் செய்கிறது டைமுகள் போதாத மாதிரி இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்கு இது மாதிரி மெஷின்கள் வாங்குறது ரொம்பவுமே இம்பார்ட்டண்டான ஒன்றுன்னு தான் சொல்லுவேன். இந்த பீட்டர் வந்து ஜிபாஸ் கம்பெனியோட, அதில் ஸ்பெஷலே வந்து 5 in 1, அதாவது cake மிக்சிங், பிளெண்டர் எல்லாமே ஒன்றுலேயே இருக்குது. அடுத்தது வழமையான பீட்டரை விட இது ஃபாஸ்ட் கூட, ஸ்பீட் வந்து 10 வரையும் இருக்குது. அதால் cake மிக்சிங் எல்லாம் வந்து குயிக்காக ரெடி பண்ணிடலாம். அதுலேயும் நான் இந்த மாதிரி கேக்ஸுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே பார்த்து பார்த்து டிஃப்ரெண்டாக அழகாக இருக்கிறத தேடி வாங்குவேன். அது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, மோஸ்ட்லி எல்லா கேர்ள்ஸுக்குமே இது மாதிரி கிச்சனுக்கு தேவையான திங்ஸாக இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான திங்ஸாக இருக்கட்டும், நியூ மாடலாக டிஃப்ரெண்டாக அழகாக தேடி பார்த்து ஷாப்பிங் பண்ணுறது நல்லாவே பிடிக்கும். நாங்கள் சவுதி போன ஒரு 1 மந்த்தால் அப்படி இருக்கும் மால் ஒன்றுக்கு ஷாப்பிங் பண்ண போயிருந்தோம். அந்த டைம் இந்த பீட்டரை பார்த்தோன்னே எனக்கு நல்லாவே பிடிச்சிட்டு, சும்மா இல்லை இந்த பிஸ்னஸ் பார்ட்னர் இது. ஸோ அது வரையும் பீட்டர் வாங்கணும்னு சொல்கிற ஐடியாவே இருக்கல. இதை பார்த்தோன்னே எப்படியாவது வாங்கிடணும்னு சொல்லி முடிவெடுத்தோம். ஜிபாஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து நல்ல பிராண்டாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். யூஸ்வலாக ஃபாரின்லேருந்து எடுக்கிற திங்ஸ் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக பாவிக்குமன்றது நம்மளோட ஒரு வகையான நம்பிக்கை.
ஸோ கொஞ்சம் ப்ரைஸும் கூட இருந்ததால் நெக்ஸ்ட் டைம் தான் போய் வாங்கியிருந்தேன். ஊருக்கு கொண்டு வந்து பேக்கிங் உடைக்கிறதுக்குரிய சரியான டைம் ஒன்றும் கிடைக்கல. ஸோ இன்றைக்கு Brownie Recipe ஷேர் பண்ணுறதோட இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி வீடியோவும் எடுத்திருந்தேன். நாங்கள் வந்து இன்றைக்கி பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் ஒன்றுமே இல்லாமல் பர்ஃபெக்டான ரிச்சான ஃபட்ஜியான Brownie Recipe ஒன்று தான் செய்ய போகிறோம். இந்த Brownie செய்கிறதுக்கு பேசிக்கான பொருட்கள் இருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட்டோட சில சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு வந்து ரிட்ஸ் பெரியோட டார்க் கம்பவுண்ட் chocolate தான் எடுத்திருக்கேன். இது மாதிரி டார்க் chocolate தான் நம்ம ப்ரௌனிஸுக்கு யூஸ் பண்ணணும். மில்க் கம்பவுண்ட் சாக்லேட்டும் இருக்கும், அதையெல்லாம் விட டார்க் chocolate தான் குவாலிட்டியாகவும் ஃபட்ஜியாகவும் வரும். நம்ம நார்மலாக கடைகளில் வாங்குற சாக்லேட்டும் யூஸ் பண்ணலாம், பட் காஸ்ட் கூட முடியும். இது நம்மட சைட் இருக்கிறதுல ரீசனபிளாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கக்கூடிய மாதிரியான இந்த ரிட்ஸ் பெரியோட டார்க் chocolate தான் எடுக்க இயலும். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு மாதிரி நான் சரியாக 200 கிராம் டார்க் chocolate எடுத்திருக்கேன். பட்டர் வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா பட்டர் தான் எடுப்பேன். இது வந்து 5 கிலோகிராம் எக்ஸ்ட்ரா பட்டர். நாங்கள் cake, ஐசிங் எல்லாத்துக்குமே இதுதான் யூஸ் பண்ணுறதுனால இது மாதிரி 5 கிலோ பாக்ஸஸ் தான் வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். நீங்கள் வந்து இது மாதிரி 1 கிலோ பாக்ஸ், 500 கிராம் பாக்ஸ், 1/4 கிலோ பாக்ஸஸ் எல்லாமே கடையில் இருக்குது. அதை வாங்கி யூஸ் பண்ணி இயலும். இப்போ சரியாக வந்து 125 கிராம் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருந்ததால இப்படி கட்டியாக இருக்குது. இதை வெளியே வச்சாலே ரூம் டெம்பரேச்சரில் குயிக்காக சாஃப்ட் ஆகிரும். இந்த ப்ரௌனிஸை வந்து நான் சொல்கிற இதே மெஷர்மெண்ட்டில் உங்களோட வீட்டாக்களுக்கு செய்து கொடுத்து பாருங்கள். உங்களோட ப்ரௌனிஸுக்கு எடிக்ட் ஆகிடுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து சாஃப்டாகவும் மாய்ஸ்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டும் சும்மா வேறு லெவலில் இருக்கும். இன்ஷால்லா கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து ப்ரௌனிஸுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பிளாக் சுகர் தான் யூஸ் பண்ணுவேன். யூஸ்வலாக ஆர்டர்ஸுக்காக இருக்கட்டும் இதே பேட்டர்னில் தான் செய்வேன். பிளாக் சுகர் போடுற நேரம் டேஸ்ட்டும் வந்து அல்டிமேட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஸோ நாங்கள் வந்து ஹோம்மேட் cake செய்கிறதால வீட்டுக்கு எந்த அளவு ஹெல்த்தியாக செய்கிறோமோ அது மாதிரி தான் ஆர்டர்ஸுக்கும் செய்வோம். பிளாக் சுகர் வந்து சரியாக 200 கிராம் எடுப்போம். அது மாதிரி மாவும் வந்து 200 கிராம் எடுப்போம். கொக்கோ பவுடர் வந்து பிராண்ட்ஸை பார்த்து எடுக்கிறது நல்ல. சில கொக்கோ பவுடர் வந்து கொக்கோ கூட ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கசப்பு தன்மை கூட வரைக்கும். அது மாதிரி கொக்கோ பவுடர்ஸை அளவு குறைய போட்டாலே போதும். நான் வந்து 50 கிராம் கொக்கோ பவுடர் எடுத்துக்குவேன். நீங்கள் கொக்கோட தன்மையை பார்த்து ஒரு 40 to 50 கிராமுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மெஷர்மெண்ட்ஸுக்கு வந்து சரியாக 2 லார்ஜ் சைஸ் எக் போதுமாக இருக்கும். எக்கும் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் முட்டை ஸ்டோர் பண்ணிங்கன்னு சொன்னால் ஒரு 1 ஹவருக்கு முதல் வெளியே எடுத்து வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ வீடியோவில் பார்த்தாலே விளங்கியிருக்கும். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் நல்லா சாஃப்டாகவே ஆகிட்டு இதோட சாக்லேட்டையும் சேர்த்து டபுள் பாயில் பண்ணி எடுக்கணும்.
தேவையான பொருட்கள் இவ்வளவு தான். இதை வந்து எந்த டைமில் எந்த அளவுக்கு எந்த மாதிரி சேர்க்கணுமன்றதெல்லாம் ட்ரிக்ஸே இருக்குது. ஸோ வீடியோவை கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பட்டரையும் சாக்லேட்டையும் டபுள் பாயில் பண்ணுறதுக்கு ஒரு சட்டியில் தண்ணி எடுத்து சூடாக்கிக்கணும். நம்ம டபுள் பாயில் பண்ண எடுத்த பவுலை மேலே வச்சு, அதாவது தண்ணீர் ஆவி வெளியே போகாத மாதிரி அளவான சட்டியாக எடுத்துக்கணும். இது மாதிரி தண்ணி கொஞ்சம் சூடானதும் நம்ம பட்டரையும் சாக்லேட்டையும் வச்சிருந்த பவுலை வச்சு மிக்ஸ் பண்ணினா அந்த தண்ணியோட ஹீட்லேயே இந்த chocolate மெல்ட் ஆகும். டிரெக்டாக சட்டியில் போட்டு மெல்ட் பண்ண இயலாது. அது மாதிரி செய்தால் அடியில் chocolate எல்லாம் கரையாமல் கட்டி மாதிரி இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிட்டு இது மாதிரி டபுள் பாயில் பண்ணினா நல்ல ஷைனிங்காகவும் பர்ஃபெக்டாகவும் chocolate கனேஜ் மாதிரி நல்லா மெல்ட் ஆகி வரும். இப்போ வந்து எக்கையும் சுகரையும் பீட் பண்ணணும். இது வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணின புது பீட்டரில் தான் பீட் பண்ண போகிறோம். நான் சொல்லியிருந்த எங்களோட இப்போ வரையும் ரெகுலராக யூஸ் பண்ணுற அபான்ஸ்டு ஸ்டாண்ட் மிக்சர் தான் இது. ஸோ அவருடைய இவரையும் ஜாயிண்ட் ஆக்கி ரெண்டு பேரையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சாச்சு. உண்மையை சொல்ல போனால் நான் வளமையத்தை விட ரொம்ப ஹாப்பியாகவே இந்த ப்ரௌனியை மேக் பண்ணினேன். மெயின் ரீசன் வந்து இந்த புது பீட்டரில் பீட் பண்ணுற ஆர்வம் தான். பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தான் எந்த பொருளாக கூட இருக்கட்டும், புதுசாக வாங்குறோம், புதுசாக யூஸ் பண்ண போகிறோம்னா அதை வந்து ரொம்ப ஆசையாகவும் விருப்பத்தோடையும் செய்வோம். எனக்கும் அந்த மைண்ட் செட் தான் இருந்தது. இப்போ வந்து அடுத்த ஸ்டெப்பாக 2 எக்கையும் மேட் பண்ணி மெஷர் பண்ணினா சுகரையும் அதோட போட்டு பீட் பண்ணணும். நாங்கள் உங்களுக்கு வீடியோக்காக சின்ன அளவிலே செய்து காட்டியிருக்கோம். அதான் பவுலில் அடியில் இருக்குது. மிக்சிங் ஆர்டர்ஸுக்கு செய்கிற நேரம் இந்த மெஷர்மெண்ட்ஸ் 5-6 மடங்காக போடுவோம். ஸோ கூட போட வேண்டி வரும். நீங்கள் வந்து ஹேண்ட் மிக்சரால் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது முக்கியமான ட்ரிக் ஒன்று என்னன்னு சொன்னால், நீங்கள் Brownie மேக் பண்ணுற நேரம் ஹேண்ட் மிக்சரில் வந்து ஹை ஸ்பீடில் பீட் பண்ணவே கூடாது. ஏன்னு சொன்னால் அந்த எக் வந்து ஸ்பீடாக பீட் பண்ணுற நேரம் ரைஸ் ஆகி கட்டி ஆகிடும். ஸோ ஸ்டிக் பீட் ஆகி மிக்சிங் கட்டி ஆகிச்சுன்னு சொன்னால் Brownie வந்து Brownie மாதிரி வராது, cake மாதிரி வந்துடும். இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி சாஃப்டான பதம் ஒன்றுக்கு சுகரும் எக்கும் மிக்ஸ் ஆகி வந்தாலே போதும். இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ரிக்ஸை எல்லாம் ஃபாலோ பண்ணி சரியான மெஷர்மெண்ட்ஸோட ப்ரௌனியை செய்து பாருங்க. சட்டப்படி பர்ஃபெக்டான Brownie மேக் பண்ணி எடுக்கலாம். அடுத்த ஸ்டெப்பாக மெல்ட் பண்ணின chocolate மிக்சிங்கோட எக் மிக்சிங்கை ஆட் பண்ணிக்கணும். இதை வந்து பீட் பண்ணுற நேரம் பீட்டர் யூஸ் பண்ண தேவையில்லை. ஸ்பூன் வச்சே ஒரே சைட்டால் மிக்ஸ் பண்ணினா போதும். நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆனதுக்கு பிறகு அரித்தட்டில் மெசேஜ் பண்ணி வச்ச மாவையும் கொக்கோ பவுடரையும் அரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கணும். அதையும் வந்து ஸ்பூனால் ஒரே சைட்டாலேயே மிக்ஸ் பண்ணணும். மாவையும் கொக்கோ பவுடரையும் ஆட் பண்ணின வீடியோ எடுபடலை. அது வந்து மெஹக் தூக்க சொல்லி அழுதுகிட்டே இருக்கவும் அவ தூக்கி சமாதானப்படுத்தி வாரத்துக்காக வீடியோவை ஆஃப் பண்ணியிருந்தேன். தென் வந்து கண்டினியூவாக வேலையை செய்ததான் வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். பிறகுதான் வீடியோவை பார்த்தேன், அந்த வீடியோ எடுபடலை. பட் லாஸ்ட்டுக்கு முந்தி அப்லோட் பண்ணின வீடியோவில் அந்த ஸ்டெப் வந்து அழகாகவே எடுபட்டிருக்குது. அந்த ஸ்டெப்பை பார்க்கணும்னு சொன்னால் மற்ற வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். அடுத்ததாக மா ஆட் பண்ணதுக்கு பிறகு மிக்சிங் வந்து இது மாதிரி கொஞ்சம் திக்காக வரும். தென் மிக்சிங் ஒரு சைட்டில் வச்சுட்டு ப்ரௌனியை பேக் பண்ணுறதுக்கு தட்டை வந்து ரெடி பண்ணிக்கணும். நான் எடுத்திருக்க இந்த தட்டு 7 இன்ச் தட்டு. இதில் போடுற நேரம் திக்னஸ் எல்லாம் அளவாக வரும். தென் முக்கியமாக இந்த தட்டும் வந்து கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஏனென்று சொன்னால் திக் கொஞ்சம் குறைவாக இருந்தால் Brownie வந்து அடியில் ட்ரை ஆகிடும். அதனால கொஞ்சம் கடினமாக இருந்தால் தான் Brownie பர்ஃபெக்டாகவும் சாக்லேட்டியாகவும் வரும். இதில் பட்டரை அப்ளை பண்ணிட்டு பேக்கிங் பேப்பரை ஒட்டணும். சைடில் பட்டர் பேப்பர் வெளியே இருக்க மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னு சொன்னால் டீமோல்ட் பண்ணுற நேரம் உடையாமே அழகாக வரும். நார்மலாக cake க்கு செய்கிற மாதிரி இந்த ப்ரௌனிஸை வந்து தட்டை கொட்டி எடுக்க இயலாது. அது மாதிரி செஞ்சால் சம்டைம்ஸ் Brownie துண்டு துண்டாக கிரங்கிளாக உடையக்கூடிய மாதிரி ஆகிடும். அதனால தான் சைடில் பிடிச்சி தூக்கக்கூடிய மாதிரி பேக்கிங் பேப்பரை அப்ளை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க Brownie மிக்சிங்கை ஊற்றணும். இதில் வந்து முக்கியமான ட்ரிக்ஸ் ஒன்று என்னன்னு சொன்னால், இந்த Brownie மிக்சிங் வந்து எல்லா சைட்டும் இவனா ஒரே சைஸுக்கு வாரத்துக்கு ஒரு பிக் வச்சு இது மாதிரி ஷேப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி செய்யாமல் விட்டோம்னு சொன்னால் ஒரு சைட் மேடாவும் பள்ளமாகவும் வந்துடும். ஸோ அது மாதிரி மிக்சிங்கை ஷேப் பண்ணுற நேரம் எல்லா இடமும் ஷேப் ஆகி பர்ஃபெக்டாக எல்லா பீசஸும் ஒரே சைஸுக்கு வரும். இதில் டொப்பில் வந்து நீங்கள் விரும்புகிற மாதிரி நட்ஸ், chocolate சிப்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம். ஃபைனலாக அவனை வந்து ஒரு 10 மினிட்ஸுக்கு ப்ரீ ஹீட் பண்ணி எடுக்கணும். அது பிறகு மிக்சிங்கை அவனுக்குள்ளே வச்சிடணும். இதை வந்து ஒரு 30 மினிட்ஸுக்கு 170 பாக டிகிரியில் பேக் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் பர்ஃபெக்டான Brownie ரெடி ஆகிடும். ஓகே, இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆகிட்டு வாங்க Brownie எப்படி இருக்குன்னு பார்ப்போம். யா, சூப்பர்பாக பேக் ஆகி இருக்குது. இதில் ஸ்பெஷலாக முக்கியமாக வந்து ஒரு மாதிரி டொப்பில் ஒரு சீட் மாதிரி லேயர் ஒன்று ஃபோம் ஆகியிருந்தால் அதுதான் வந்து பர்ஃபெக்டான Brownie. இது மாதிரி க்ரிங்கிளாக, சாக்லேட்டியாக, ஃபட்ஜியாக வரும். நீங்களும் வந்து பிகினர்ஸ்ன்னு சொன்னால் டூத் பிக் ஒன்று வச்சு சைட்டில் லைட்டாக வந்து குத்தி பார்த்தீங்கன்னா அந்த டூத் பிக்கில் ஒன்றுமே ஒட்டாமல் க்ளீனாக வந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து ஒரு பர்ஃபெக்டாக பேக் ஆகிட்டுன்னு அர்த்தம். அப்படி கொஞ்சம் சரி ஒட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸுக்கு பேக் பண்ணி எடுக்கலாம். ஏனென்றால் அது வந்து ஒவ்வொரு அவண்ட டெம்பரேச்சரையும் பொறுத்தும் மாறுபடும்.
பாருங்க, இவ்வளோ அழகா கிரிங்கிளாக பேக் ஆகி இருக்குது. இந்த ப்ரௌனியை வந்து நல்லா ஆறினதுக்கு பிறகுதான் டீமோல்ட் பண்ணணும். ஆறுறதுக்கு முதல் வந்து வெளியே எடுத்தோம்னு சொன்னால் Brownie பீஸ் போடக்கூடிய மாதிரி பர்ஃபெக்டாக வராது, உடைஞ்சி துண்டு துண்டாகிடும். அதால் நல்லா ஆறட்டும்னு சொல்லி வச்சுட்டு ப்ரௌனியோட ஈவினிங் மசாலா சாய் கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி மசாலா டீ ஊற்றுவோம்னு தான் போயிருந்தேன். இந்த மசாலா டீ வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செய்வேன். கொஞ்சம் இஞ்சி, கருவா, ஏலம் எல்லாம் இடிச்சிட்டு தண்ணியை கொதிக்க வச்சு அதில் இடித்த மிக்சிங்கை போட்டு டீ தூளும் போட்டு நல்லா கொதித்த பிறகு மில்க் பவுடரை கொஞ்சம் கூடவே போட்டு நல்லா ஆற்றிட்டு முட்டியில் சேவ் பண்ணி குடிப்போம். இப்போ இந்த வீடியோவில் வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச Brownie சம்மந்தமான ட்ரிக்ஸ், டிப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் கூட இந்த Brownie ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணணுமெண்டு என்னால் முடியுமான அளவு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த ரெசிபியை ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து இந்த டிப்ஸ், ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி சரியான அளவுகளோடு செய்து பாருங்க. பெர்ஃபெக்டான பெஸ்ட் Brownie ஒன்று செய்வீங்க. இன்ஷால்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கட்டாயம் உங்களோட ஃபீட்பேக்ஸ்களை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து Brownie நல்லாவே ஆறிட்டு பாருங்க, இவ்வளோ அழகா கிரிங்கிளாக சட்டப்படி இருக்குது. இந்த Brownie நாங்கள் சாப்பிட்றதுக்குன்றதால மெஷர் பண்ணி எல்லாம் கட் பண்ணாமல் சும்மா ஒரு சைஸுக்கு பீஸ் போட்டு எடுத்திருந்தேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே விளங்கிருக்கும் இந்த Brownie வந்து எவ்வளோ ரிச்சாகவும் மொய்ஸ்டாகவும் ஃபஜ்ஜியாகவும் க்ரிங்கிளாகவும் இருக்குதுண்டு. உண்மைக்குமே எங்களோட ஒவ்வொரு எஃபர்ட்ஸுக்கும் நிறையவே சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுறது உங்களோட அன்பான ஆதரவான கமெண்ட்ஸுகள் தான். எப்பவும் போல் இந்த Brownie ரெசிபியும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்னு நம்புகிறோம். அதோட அல்ஹம்துலில்லான்னு சொல்லி எல்லா வீடியோஸுக்கும் நல்ல வியூஸ் வருது. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த Brownie வந்து எங்களோட எல்லாரோட ஃபேவரட்ஸ்ன்னு சொல்லலாம். எங்களுக்கு நல்ல விருப்பம். ஜுலைபீப் குட்டி டடா ஆன்ட்டியோட பீச்சுக்கு போயிருந்தார். மெஹக்கையும் கொண்டு வர சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ பேலன்ஸ் இருந்த ப்ரௌனியையும் எடுத்துட்டு பீச்சுக்கு போயிருந்தோம். எங்களோட மருதமுனையோட ஸ்பெஷலே வந்து இந்த பீச் தான். எங்களோட ஊரோட அடையாளம் என்றும் சொல்லலாம். மார்னிங், ஈவினிங், நைட்டுன்னு டைம் இல்லை, வேலைகள் ஒன்றும் இல்லாட்டி ஃப்ரீயாக இருக்குமென்னு சொன்னால் பீச்சுக்கு போயிடுவோம். மிச்ச நாளை பிறகு இந்த டைம் ஒன்றில் கடலில் கால் கழுவிட்டு உண்மைக்கும் சொல்லி வேலை நல்ல அழகாவே இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட இன்றைய நாள் ஈவினிங் வந்து இந்த மாதிரி தான் போயிருந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக, நீங்கள் எல்லாரும் கேட்டதுக்காகத்தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எங்களோட யூடியூப் உறவுகள் உங்களுக்காக எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்கள் எல்லாமே இருக்கும். எப்பவும் போல் உங்களோட சப்போர்ட்டை ரெகுலராக தந்துட்டே இருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு திருப்தியோட.